ராவண தலைக்கு மேலே என்ன பண்ற? கோரு கபிலன் கோத்து விடு,
போறாங்க பாரு. போடு
எடுத்து கோரு,
போடு உள்ள விடு. ஆ, போடு போடுமா. மகேனி நீ போடு, மகேனி நீ போடு.
பண்ணுமா. ஐயோ கார்த்திஷா கோட்டு வாயெல்லாம் வேற விட்டுக்கிட்டு இருக்கு. எந்த கையில் பிடிச்சிக்கிட்டு எந்த கையில் சீக்கிரம் கடகடன்னு போடு.
போடு போடு போடு.
சீக்கிரம் கோத்திங்கன்னா தான் சாக்லேட்லாம் தருவேன்.
இது இது போடு.
ம் Very good.
ஏய் சூப்பர்.
ஆ
அதை எடுத்து போடு போடு, அவன்கிட்ட கொடு.
எடுத்துக்கோ.
போடு, புடிச்சு விடு.
கீழே தானே தாழ்ச்சி விடணும்னு சொன்னேன்.
இப்படி போடணும், இப்படி போடணும். போடு. எங்க சைடுல போற?
எங்கேயே போடுறிய, நீயே வந்து எடு.
ஆ சூப்பர். போடு போடு, அங்க பாரு.
ஆ செட் பண்ணீங்களா? என்ன மித்ரா என்னமோ பெரிய இதாட்டம் பண்ணி வச்சிருக்க, சின்ன சின்னதாக பண்ணு. இவங்கெல்லாம் பண்ணுறாங்க பாரு அழகா, சின்னதாக வளைவா நெளிவா.
அங்க இல்ல இல்ல இல்ல.
ஆ very good.
இங்க வா விஷ்ணு, சி விஸ்வந்த் வா, நீ போடு வா.
கிருஷ்வந்தே, கிருஷ்வந்த் எங்க? வா சீக்கிரம்.
சரிதா போடு வா, நீயே போடு வா. வரமாட்டான். போடு போடு, வேகமா போடு, வேகமா போடு, வேகமா
ம் இன்னும் கொஞ்சம் முன்ன எல்லாம் விழணும், விழாம அப்படியே உருட்டி மெதுவாக விடுற.
அப்படி போடணும்.
நிறைய விழணும் சரியா?
இப்படி தூக்கி போடணும். இந்தா. அப்படி கொஞ்சம் தூக்கி போடு. ஆ, போடு.
நீ சின்ன சின்னதா வருதா?
இந்த போடு.
நேராக உருட்டணும், எங்கேயும் உருட்டக்கூடாது. பார்த்து உருட்ட, அங்கே பாரு.
ஏன் சின்ன போடு, ஏன் சின்ன கீழே குனிஞ்சு போடு. ஆ, இப்ப போடு. இங்க பாரு, ஆண்டி பாரு. இந்த மாதிரி, இந்த மாதிரி போடு, குனிஞ்சு போடு. ஏன் ஆ, கீழே குனிஞ்சு போடு. அடி அடி, வேகமா அடி, வேகமா அடி, வேகமா அடி. ஆ ஆ சூப்பர்.
Very good. ம் அடுத்தது. ஓ பார்த்தாச்சா தாத்தா, அதனால தான் சார் பண்ண மாட்டேங்கிறாரா? ம் வெரி குட். நெக்ஸ்ட்டு. ம் சசிகாந்தும் நல்லா பண்ணியிருக்கான். கனோமிகா, கயரா என்ன கம்முன்னு உட்காந்துருக்க, சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணு.
சாப்பிடவே இல்லையே நீ. சாப்பிட்டு போறியா?
ஆ ஆ வெரி குட். கயரா பாரு என்ன இவ கனோமிகா என்னென்னமோ பண்ணியிருக்கிறியம்மா.
சாப்பாடு இல்ல, போட்டு
அது மாதிரி வளைவு நெளிவு இதெல்லாம் பண்ணி பண்ணணும் சரியா?
இந்தா, நீ போடு, இந்தா, பால் போடு. இந்தா, அப்படி.
கயரா பண்ண என்ன மண்டையெல்லாம் சொஞ்சிக்கிட்டு.
இங்க போடு, இங்க தூக்கி போடு.
ஆ சின்ன சின்னதாக நல்லா பண்ண, சைட்லலாம் பண்ணணுமா? நான் எப்படி சொல்லி கொடுத்தேன் அப்படி சொல்லி செய்யாமல் வேற என்னென்னமோ செய்தா பாரு.
ம்.
தண்ணி வரும்.
பைப்பில் தண்ணி வருமா? ஆ சரி.
நாங்க தண்ணியில போயிட்டு போயிட்டு
ஷவர் ஷவர் ப சொல்லி கொடுத்தேன்ல, ஷவர் பண்ணலாம்ல? ஆ. ம் ஓகே.
சாமிக்கு தண்ணி குடிப்பாங்க.
ஆ ஓகே.
சாமி.